Tamil Nadu முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் மூத்த மகனான மு.க. அழகிரியிடம் ஒரு காலத்தில் தென் மாவட்டமே அவருடைய கையில் இருந்தது என்று கூறப்பட்ட நிலையில் பல்வேறு காரணங்களால் அவர் அரசியலில் இருந்து கடந்த 10 வருடமாக விலகியிருந்தார். இந்நிலையில் அவரது ஒரே மகனான duraidayanidhi உடல்நிலை பாதிக்கப்பட்டு மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் அழகிரி மட்டுமல்லாமல் அவரது தம்பியான முதல்வர் ஸ்டாலினும் மிகவும் மனவேதனைக்கு உள்ளாகியிருந்தனர். இதைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு நேரில் சென்ற முதல்வர் ஸ்டாலின் அழகிரிக்கு ஆறுதலும் தைரியமும் சொல்லி அவரை தேற்றினார். அதோடு நிறுத்தாமல் நீண்ட நாள் ஐசியூவில் இருந்த துரை தயாநிதியை மேல் சிகிச்சைக்காக அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். இதையடுத்து அமெரிக்காவிற்கு தனது மகனை அழைத்துச் சென்ற அழகிரி அங்கேயே 6 மாதங்களாக தங்கி துரை தயாநிதிக்கு மருத்துவம் பார்த்துள்ளார். இந்நிலையில் துரை தயாநிதியின் உடல்நிலை நன்றாக தேறியதையடுத்து சமீபத்தில் சென்னை திரும்பிய அழகிரி முதல்வர் ஸ்டாலினின் அழைப்பின் பேரில் அவரை நேரில் சென்று சந்தித்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகின. முன்னதாக துரை தயாநிதியின் உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாக அவரிடம் பேசியுள்ளார். அப்போது தான் நன்றாக குணமாகிவிட்டதாக தெரிவித்த duraidayanidhi தன் தந்தை அழகிரி குறித்தே ஸ்டாலினிடம் அதிக நேரம் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது அரசியலில் ஈடுபடாததால் தனது தந்தை அழகிரி தனித்து விடப்பட்டதாக உணர்வதாக ஸ்டாலினிடம் தெரிவித்துள்ளார். மேலும் தான் நன்றாக குணமாகிவிட்டதால் தன் தந்தையை அழைத்து பேசுமாறும் அவரது தனிமையை போக்குமாறும் ஸ்டாலினிடம் அவர் வேண்டுகோள் வைத்துள்ளார். அதன் விளைவாகவே முதல்வர் ஸ்டாலின் அழகிரியை அழைத்து பேசியதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளதால் அழகிரி முழு நேர அரசியலுக்கு வருகிறாரா என் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதால் மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் பலம் வாய்ந்தவராக கருதப்படும் அழகிரி திமுகவிற்கு பலம் சேர்ப்பார் என கருதப்படுவதால் ஸ்டாலின் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என அனைவரும் எதிர்பார்த்து காத்துள்ளனர். வழக்கமாக மகனுக்கு அப்பா சிபாரிசு செய்வதை பார்த்துள்ளோம். ஆனால் தனது மகனின் சிபாரிசு மூலம் 10 ஆண்டுகளுக்கு பிறகு மு.க. அழகிரி முழு நேர அரசியல் களத்திற்குள் வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.